என்னோடு நீ உன்னோடு நான், வேறென்ன சந்தேகம்?
Hi guys, welcome back to Lattu Kutty vlogs. இந்த vlogல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஃபிஷ் குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறீங்க. அதுவும் நம்ம BIG BOSS சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்லி ஒரு எபிசோடில் கனிக்கிட்ட சொல்லியிருந்தார் இல்லையா, அந்த ஃபிஷ் குழம்பு ரெசிபி தான் நம்ம இந்த vlogல பார்க்க போகிறோம். வாங்க, அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக வந்து நறுக்கி எடுத்துக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயத்தோடு ரெண்டு ஸ்பூன் சீரகம் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை, ஒரு பதினஞ்சு பல் பூண்டு. இவ்வளோ தாங்க இன்க்ரீடியன்ட்ஸ். அப்புறம் மூணு தக்காளியை வந்து பேஸ்ட்டாக வந்து அரைச்சிக்க போகிறோம். இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுமே கடுகு, வெந்தயம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, பூண்டு, அப்புறம் வெங்காயம், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், எல்லா வெங்காயமும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி வதங்கி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணுங்க. ஸோ இந்த மாதிரி தொக்கு பதத்தில் வந்தால் தான் நம்மளுக்கு வந்து மீன் குழம்பு வந்து நல்லா திக்காக வரும், நம்மளுக்கு டேஸ்ட்டாகவும் கொடுக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான கன்சிஸ்டன்சி நம்மளுக்கு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து புளி தண்ணி ஆட் பண்ணிக்க போகிறேன். நல்லா ஒரு பெரிய எலுமிச்சை பழம் சைஸில் வந்து புளியை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஸ்பூன் மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம புளி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு மீனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து புளி தண்ணியை கரைச்சி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி மிளகாய்த்தூளுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வந்து தண்ணியை நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு மீன் குழம்பு திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கொதிக்க விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம மீன் போட்டதுமே கொஞ்சம் தண்ணியாகும். ஸோ அது பார்த்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து நல்லா வந்து திக்காயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் வந்து மீன் ஆட் பண்ணியிருக்கேன். நான் வந்து பார்த்திங்கன்னா வஞ்சிரம் மீன் ஆட் பண்ணுறேன். இந்த மெத்தடில் தான் நம்ம BIG BOSS வீட்டில் கனி வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க இந்த ரெசிப்பியை. நம்ம பிக் பாஸும் சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தார் இல்லையா, அது இந்த மெத்தட் தான். ஸோ நீங்களுமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு இப்போ ஃபிஷ் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்கவே. ஸோ ஃபைனலாக வந்து கொத்தமல்லி கருவேப்பிலை தூவிடலாம். லைட்டாக வந்து கிளறி விடுவோம். அவ்வளோதாங்க. பார்க்கவே பாருங்கள் சூப்பராக இருக்குது. ஸோ சூப்பரான ஃபிஷ் குழம்பு ரெசிபி ரெடி. நம்ம வீட்டு BIG BOSS ஃபிஷ் குழம்பு. ஸோ அவ்வளோதாங்க. நீங்களுமே இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Bye.
கையோடு வா பின்னிக் கொள்ள நீதாண்டா சந்தோஷம்.